தங்கலான் படம் வெளிவந்திருக்குல்ல, இப்போ நான் தங்கலான் படம் பத்தி பேச போறேனான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுல ஒரு சீனை மட்டும் நிறைய இடங்கள்ல ஷேர் பண்ணதை பார்க்க முடிஞ்சிருந்தது. அவர் பிளவுஸ் வாங்கிட்டு வருவாரு. அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா பெண்களும் வந்து சந்தோஷமா அந்த பிளவுஸை போட்டுட்டு வருவாங்க. அதுக்கு நிறைய நேர்மறையான கருத்துக்கள், எதிர்மறையான கருத்துக்கள் இதெல்லாம் இருந்துச்சு. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனா ஒரு காலத்துல பெண்கள் அந்த பிளவுஸை போட்டுக்கணும்னாவே இல்ல இல்ல நீ போடக்கூடாது, ஏன்னா நீ கீழ் சாதியை சேர்ந்தவ, நீ வந்து உன்னுடைய மார்புக்கு வந்து நீ ஆடை போடுற அப்படின்னா நீ வரி கட்டணும், உன்னுடைய முளைகள் வந்து எவ்வளவு பெருசா இருக்கு, அதுக்கு வந்து நாங்க தான் வரி விதிப்போம் அப்படிங்கிற கொடுமையெல்லாம் வந்து இங்க நடந்தது. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நான் உனக்கு தெளிவா சொல்லிக்கிறேன், எந்த சாதியும் வந்து மேலானவர்கள் கீழானவர்கள் அப்படின்னு சாதிய பாகுபாடுக்குள்ள வந்து நான் பேசல. எல்லா மக்களும் ஒரு இனம்தான். மக்களுக்குள்ள சாதி பிரிவினை அப்படின்றத வந்து ஒரு காலத்துல வச்சிருந்தாங்க. அது இப்போ கண் கூட தெரியலனாலும் சில சில இடங்கள்ல இருக்கதான் செய்யுது. ஆனா சாதியை கடந்து மனிதர்களை நேசிப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லிக்கிறேன். இந்த வரலாறுகள்ல வர சில சாதிகளை வேற வழியே இல்லாம நான் அப்படியே சொல்ல வேண்டியதாக இருக்கு. அதனால அதை நான் சொல்றேன். உடனே அந்த சாதிய மக்கள்லாம் இப்படித்தான் அப்படின்னு யாருக்கும் முத்திரை குத்துறதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. ஆனா வரலாறுகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை அப்படியே சொல்ல வேண்டியதாகத்தான் இருக்கும். அதனால உடனே கமெண்ட்ஸ்ல வந்து நீ இந்த சாதியை சேர்ந்தவ இப்படி பேசுற அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. வரலாறு சொல்றது மட்டும்தான் என்னுடைய வேலையா என்னுடைய வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால சாதியை கடந்து உண்மையான வரலாறு என்ன, உண்மையாகவே சில மக்கள் வந்து இந்த சாதியினால பா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இனி வர தலைமுறைகள்ல இதெல்லாம் இல்லாம சந்தோஷமாக எல்லோரும் மனிதர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நான் சொல்றேன். இப்போ திருவிதாங்கூர் மாவட்டம் கேரளாவில் இருக்கு. அதை பார்த்தாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பத்மநாப சுவாமி கோயில் இருக்கு, அங்க வந்து நிறைய புதையல்கள் இருக்கு அப்படின்றதுல நான் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். இதே திருவிதாங்கூர் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் ஆட்சி காலத்துல இருக்கும் பொழுதும் மிக ரொம்ப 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 ஃபேமஸா இருந்தது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக கொடுமையாக சாதிய கொடுமைகள் நடந்த ஒரு இடமாக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் அப்படிங்கிறது கேரள மாநிலத்துல இருக்கு, அந்த பகுதியை மட்டும் சார்ந்தது. இதே அரசர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்கள்ல சில சில இடங்களும் வந்து திருவிதாங்கூர் பகுதியாகத்தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மார்ஷல் நேசமணி வந்து கன்னியாகுமரி எங்களுக்கு தமிழ்நாட்டோட சேர்க்கணும் அப்படின்னு போராடுற வரைக்கும் திருவிதாங்கூர் பகுதியாகத்தான் வந்து இருந்துச்சு. சாதிய படிநிலைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது எப்போதுமே அரசர் வந்து மேல்நிலையில் இருப்பாரு. அதற்கு அடுத்தடுத்த படிகள்ல ஒவ்வொரு சாதியை வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. திருவிதாங்கூர் பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா அப்படியான சாதிய படிநிலைகள் இருந்தது. முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா அரசர் இருப்பார். அதுக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்பூதிரிகள், நாயர்கள் இப்படின்னு ஆட்சி ஆதிக்க சாதியினர் அந்த படியில வருவாங்க. மிக மிக கீழான சாதிகள்ல கீழ் சாதியாக கருதப்பட்ட மக்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாடார்கள், ஈழவர்கள், அவங்களுக்கு அவங்களுக்கு கீழே புலையர்கள் அப்படியெல்லாம் இருந்தாங்க. இதுல மாதிரி ஒரு பதினெட்டு சாதிகள் வந்து அங்க இருந்ததாகவும், இந்த பதினெட்டு சாதிகளுடைய உட்பிரிவுகள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது சாதிகளாக வந்து திருவிதாங்கூர் ஆட்சியில வந்து மக்களை வந்து பிரிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கோம். நம்ம நடக்கிறது எவ்வளவு ஒரு சுதந்திரமான விஷயம். நம்ம நம்ம எங்க வேணா நடக்கலாம், எப்படி வேணா போகலாம். ஆனா நடப்பதற்கே வந்து அடி வரையறைகள் செய்யப்பட்டு வச்சிருக்கிற ஒரு இடம்தான் வந்து திருவிதாங்கூரா இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு நாயரும் ஒரு நம்பூதிரியும் வந்து நடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்பூதிரியை வந்து நாயர் பக்கத்துல தொ தொடாம நடந்து போகலாம், நெருங்கி நடந்து போகலாம். இதே ஒரு நம்பூதிரியும் ஒரு நாடாரும் நடந்து போறாங்க அப்படின்னா அந்த நம்பூதிரியை பார்த்தோன்னையும் நாடாரின மக்கள், கீழ் சாதியாக சொல்லப்படுற இந்த மக்கள் எவ்வளவு தூரம் அடி தள்ளி போகணும் தெரியுமா? முப்பத்தாறு அடி வந்து தள்ளி போகணுமா. அதே ஒரு புலையர் வந்து நம்பூதிரியை பார்த்தா தொண்ணூறு அடி தள்ளி போகணுமா. இதே ஒரு நாயர் நடந்துட்டு இருக்காரு அப்படின்னா நாடார்கள் பன்னெண்டு அடியும் புலையர்கள் வந்து அறுபத்தி நான்கு அடியும் தள்ளி நடந்து போகணுமா. அப்படிப்பட்ட கொடுமைகள் வந்து திருவிதாங்கூர் ஆட்சியில வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த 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 நாடார்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சாதியும் எந்தெந்த தொழிலை செய்தார்களோ அதை வச்சுதான் அவங்கள வந்து வகைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அப்படி பனையும் பனை சார்ந்த தொழிலும் செய்தவர்களை தான் வந்து சாணார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சாணார்களினுடைய உட்பிரிவுக்குள்ள வர்றவங்க தான் வந்து நாடார், புழுக்கையர், இந்த மாதிரி நிறைய நிறைய உட்பிரிவுகள், நிறைய சாதிகள் இருந்தது. இந்த சாதிகள் எல்லாம் சேர்ந்து நான் அந்த சாணார்களுக்கு உள்ள வர எல்லா சாதிகளும் சேர்ந்து நாங்க வந்து நாடார்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்-, அந்த பேரை வாங்கினதே வந்து ஒரு பெரிய வரலாறு. அப்புறம் அவங்க எல்லாத்தையுமே நாடார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேல வாங்கினாங்க. அது வரைக்கும் அவர்கள் சாணார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இந்த சாணார்கள் வந்து கீழ்நிலை சாதி மக்களாக வந்து மேலாதிக்க சாதியினர் ஒடுக்கி வச்சிருக்காங்க. இப்ப இந்த கீழ சாதியினர்களுக்கு நடப்பதற்கு வந்து ஒரு அடிவரையறை வச்சிருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கீழ் சாதி மக்கள் வந்து குடை பிடிக்கக்கூடாது. நீங்க எவ்வளவுதான் மழை அடிச்சாலும் என்ன பண்ணாலும் நீங்க குடை வந்து பிடிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு உரிமை இருந்தது. அதே மாதிரி செருப்பு போடக்கூடாது. நீங்க வந்து தண்ணி குடம் எடுத்துட்டு வரோம். இப்பெல்லாம் வீட்டுக்குள்ளேயே பைப் வருது, அதனால நம்ம தண்ணியை பிடிச்சிக்கிறோம். நீங்க பொது கிணறா இல்ல பொது இடத்துல பிடிச்சிட்டு வரும்போது குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடுப்புல வந்து நீங்க தண்ணியை வச்சுட்டு கொண்டு வரக்கூடாது, சும்மா தான் தூக்கிட்டு வரணும்னு இருந்தது. அதே மாதிரி மாடு வளர்க்கக்கூடாது, மாடுல இருந்து அந்த பால் கறந்து நீங்க ஊத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி அந்த இன ஆண்களுக்கு பொதுவாகவே ரெண்டு பேத்துக்குமே இடைக்கு மேல உங்களுடைய நீங்க கீழே ஒரு வேட்டி மாதிரி கட்டியிருக்கலாமே தவிர உடம்புக்கு மேல இடைக்கு மேல நீங்க எந்த துணியும் போடுவதற்கும் வந்து உங்களுக்கு உரிமை கிடையாது. நீங்க தாடி மீசை, கீழ் சாதி ஆண்களாக இருந்தா தாடி மீசை வச்சிருந்தா அந்த தாடி மீசை வந்து வைக்கக்கூடாது. ஒருவேளை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கு உங்களுக்கு வரி போடுவாங்க. இதே மாதிரிதான் பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா இடைக்கு மேல வந்து ஆடை போடக்கூடாது. உங்களுடைய முளைகளுக்கு வந்து பெண்ணினுடைய மார்பகங்களுக்கு வந்து வரி செலுத்தணும் அப்படிங்கிற கொடுமையெல்லாம் இருந்தது. இதை தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க நம்ம வந்து பனை தொழில் செய்பவங்கல்ல, அந்த பனையை வந்து நீங்க ஏதாவது செஞ்சு வச்சிருக்கீங்க, பனையில ஏதாவது சேர்த்து செஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்க மார்க்கெட்டுக்கு போய் அதை விற்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க போய் ஈஸியா எடுத்துட்டு போய் விற்க முடியாது. நீங்க ஒரு இடத்துல வச்சுட்டு பின்னாடி தள்ளி வந்து நின்னுறணும். அங்கிருந்து அதை வந்து பாக்குறாங்க, எடுத்துட்டு அங்க காசை வச்சுட்டு போவாங்க. இப்ப நீங்க ஊருக்குள்ள போகணும், கீழ் சாதியா இருக்கிற மக்கள் வந்து நீங்க ஊருக்குள்ள போகணும்னா உங்களுக்கு ஒரு தடி கொடுத்துருவாங்க. அந்த தடியை தட்டிட்டு அந்த சவுண்டு, அந்த அந்த தடியை தட்டிட்டு போற சவுண்டும் நீங்க வந்து ஹே ஹேன்னு ஒரு சத்தம் கொடுத்துட்டே தான் ஊருக்குள்ள போகணும். அப்போ உங்களை பாக்குறவங்க கீழ் சாதியை சார்ந்தவன் யாரோ வரான்னு சொல்லி மேல் சாதியில இருக்கவங்க தள்ளி போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் தாண்டி உங்களுடைய வீடுகள்லாம் நீங்க எப்படி கட்டிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க இடுப்பு அளவுக்கு தான் நீங்க கட்டடம் கட்டுக்கணும். மண்ணால ஆனப்பட்ட வீடுகளை தான் வந்து அந்த காலத்துலலாம் கட்டியிருப்பாங்க. அதையும் வந்து நீங்க உங்களுடைய ஹைட்டுக்கு நீங்க நீங்க தள்ளி போற மாதிரியெல்லாம் போகக்கூடாது. இடுப்புக்கு மேல உயரமா இருக்கிற அளவுக்கு தான் நீங்க கட்டிக்கணும். உங்களுடைய ஃபுல் உடம்பு பாதி முதுகு வரைக்கும் வளைஞ்சுதான் வீட்டுக்குள்ள போகணும். ஒருவேளை நீங்க கட்டியிருந்தா அதை கட்ட விட மாட்டாங்க ஆதிக்க சாதியினர். இவ்வளவு கொடுமைகளை தாங்கிட்டு இருந்தவங்க தான் வந்து இந்த சாணாரின மக்கள். தோள்சீலைப் போராட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மூன்று கட்டங்களாக வந்து நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது இந்த மூன்று கட்டங்களாக வந்து நடக்குது. ஒரு காலத்துல நம்முடைய மக்கள் எல்லாமே, பெண்கள் எல்லாமே மேலாடை இல்லாம தான் இருந்தாங்க. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கப்புறமா நிறைய பெண்கள் போடுவதை பார்த்து தாங்களும் மேலாடை போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி ஆசைப்பட்ட பெண்களுக்கு அந்த உடையை கொடுக்கல, ஏன்னா நீ கீழ் சாதியை சார்ந்தவள் அப்படிங்கிறதான் வந்து உண்மையாக இருக்கு. இதுல முதல் முதல்ல பாத்தீங்கன்னா ராணி பார்வதி பாய் அப்படின்றவங்க தான் வந்து மார் முண்டு போட்டுக்கிற ஒரு பழக்கம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த மார் முண்டு போட்டுக்கிற பழக்கம் இருந்தனால வந்து அவங்க போட்டுக்கும் போதே அவங்களுடைய ஆதிக்க சாதியாக இருக்கக்கூடிய நம்பூதிரிகள், நாயர்களுக்கெல்லாம் வந்து ஒரு உரிமை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எல்லாரும் போட்டுக்கலாம். ஆனா ஒடுக்கப்பட்ட பெண்கள் வந்து போட்டுக்கணும்னு நினைச்சா நீங்க போடுவதற்கு தடை, நீங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்க வரி செலுத்தி உங்களால முடியும் அப்படின்னா நீங்க வந்து அந்த ஆடையை போட்டுக்கலாம். ஆனா நீங்க வரி செலுத்திட்டு போடணும். அதுவும் ஆதிக்க சாதி ஆண்களோ பெண்களோ நீங்க உங்களுக்கு முன்னாடி வந்தாங்கன்னா நீங்க கண்டிப்பா அந்த ட்ரெஸ்ஸை நீங்க கழட்டி வச்சுட்டு நிக்கணும்னு ஆதிக்க சாதி வந்து சொல்றாங்க. இப்போ கன்னியாகுமரி பகுதிகளில் எல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மிஷினரிகள் வராங்க. கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக அந்த வர மிஷினரிகள் பாக்குறாங்க. ஏன் இந்த பெண்கள் எல்லாம் வந்து ஆடை இல்லாம இருக்காங்க, ஆடை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இயல்பான ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரு புதிய ஆலயத்தை கட்டுறாங்க. அதுக்கு ஊழியம் செய்ய வர தௌபே அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா அவருடைய நாட்டில இருந்து பழைய புதிய துணிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த பெண்கள் எல்லாத்துக்கும் கொடுக்குறார். அது எப்படிப்பட்ட ஒரு துணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 சட்டை மாதிரி இருக்கும், ஒயிட் கலர்ல பெருசா தொலை தொலைன்னு இருக்கும். அதை வந்து குப்பாயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ட்ரெஸ்ஸை நீங்க போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கிறிஸ்தவ மதத்துக்குள்ள கிறிஸ்தவர்களாக அந்த அந்த சர்ச்சுக்கு போகணும்னு ஆசைப்பட்ட பெண்கள் அவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்கெல்லாம் போகும்போது அந்த ட்ரெஸ் கிடைக்குது அப்படிங்கறக்காகவே நிறைய பேர் போறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்ப இந்த ட்ரெஸ்ஸை போட்ட உடனே வந்து ஆதிக்க சாதியினர் சார்ந்தவங்க எல்லாமே வந்து எதுக்குறாங்க. எப்படி வந்து ஒரு ஒரு கீழ் சாதி பெண்கள் வந்து எப்படி ஒரு ஆடையை போடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புகாரை வந்து ஜான் மன்ரோவுக்கு வந்து எழுதுறாரு. இங்க வந்து பெண்கள் எல்லாம் உடை போடாம இருக்காங்க, இது வந்து உடை போடுவது வந்து இயல்புதான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த புகார் வந்து ஜான் மன்ரோ கிட்ட போகுது. அதுக்கப்புறமா அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க பாத்தீங்க அப்படின்னா, திருவிதாங்கூர் ராணி சொல்றாங்க எல்லாரும் போட்டுக்கலாம், அதாவது கிறிஸ்தவத்திற்கு மதம் மாறின கீழ் சாதி மக்கள் எல்லாருமே வந்து இந்த குப்பாயம் அப்படிங்கிற ஆடையை போட்டுக்கலாம், ஆனா அதுக்கு மேல ஒரு துண்டு வந்து போடக்கூடாது. இப்ப நம்ம என்ன இப்ப பொதுவா பெண்கள்லாம் பிளவுஸ் போட்டு அதுக்கு மேல வந்து சாரி ஆஃப் சாரி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க அந்த அந்த குப்பாயம்ங்கிற அந்த பிளவுஸ் மாதிரி போட்டுக்கலாம், அதுக்கு மேல துண்டு போட்டு மறைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலையாள படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பழைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிளவுஸ் போட்டிருப்பாங்க, கீழே ஒரு வேஷ்டி மாதிரி கட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வேணும்னா ஒரு துண்டு மாதிரியான அந்த முண்டு போட்டிருப்பாங்க. அதுதான். அப்போ இந்த இந்த துண்டு அந்த குப்பாயம் நீங்க வந்து போட்டுக்கலாம், அதுக்கு மேல தோள் சீலை போடுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ கிறிஸ்தவ பெண்கள், ஒரே சாதியில இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெண்கள் வந்து அந்த குப்பாயத்தை போட்டுக்க முடியும், இந்து பெண்கள் வந்து போட முடியாது. ஒரு பெண் தன்னுடைய மார்பை மறைச்சுக்கணும்னா எல்லா பெண்களுக்கும் வர்றது அப்படிங்கிறது வந்து இயல்பு தானே. அப்ப நாங்களும் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்ட இந்த நாடார் இன மக்கள் பல பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா கும்பல் கும்பலாக வந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுறாங்க. இப்போ கிறிஸ்தவ மதத்துக்கு மாறின உடனே ஆதிக்க சாதியெல்லாம் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. எப்படி இவங்க வந்து அங்கே போனால் அந்த அவங்களுடைய உரிமைகள் எல்லாம் வந்து கொடுக்கப்படும் இல்லையா? பொதுவாக இந்த கிறிஸ்தவ மதத்தை பற்றி பேசும் பொழுது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து ரொட்டிக்காக மதம் மாறிட்ட அப்படின்னு சில வார்த்தைகள் எல்லாமே சொல்றாங்க. ஆனால் சில புத்தகங்கள்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தான் சார்ந்திருந்த மதத்திலேயே தங் தங்களை வந்து சாதிய ரீதியாக வந்து ஒடுக்குனாங்க, அவங்களுக்கு வந்து சுயமரியாதை வந்து கொடுக்கப்படலை, அதனால தங்களுடைய சுயமரியாதையை மீட்டுக்கிறதுக்காகவும் தங்களுடைய சாதி அழுக்க வந்து தொடச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்தவ மதத்தை வந்து அவங்க மக்கள் வந்து ஒரு கருவியாக தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. நான் அது என்ன மதம் என்ன எந்த புரிதலும் கிடையாது, ஆனா எனக்கு அங்க போனா இந்த மாதிரி ஒரு உடை தராங்க, அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்றதுக்காக மாறிக்கிட்டாங்க அப்படின்னு புத்தகங்கள்ல வந்து சொல்லப்படுது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல கல்குளம் நெய்யூர் அப்படிங்கிற பகுதியில இந்த மதம் மாறிய கீழ் சாதி பெண்கள் எல்லாமே இருக்காங்க இல்லையா, மதம் மாறிய பெண்கள் எல்லாருமே வந்து சர்ச்சுக்கு போறாங்க. அங்கெல்லாம் ஆலயத்துக்கு போகும்போது இந்த மேல் சாதியின ஆண்கள் எல்லாருமே வந்து அவங்கள தாக்குறாங்க. நீங்க அவங்களுடைய அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த குப்பாயம் அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்து அதை எல்லாத்தையுமே தூக்கி வீசுறாங்க. அந்த அந்த மக் அந்த அந்த மக்களை பலமா தாக்குறாங்க. இங்க கீழே அதை கீழ் சாதியின ஆண்கள் எல்லாருமே வந்து அதை எதிர்க்கிறாங்க. இப்படி ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே வந்து பயங்கரமான தாக்குதல் ஏற்படுது. அப்போ கீழ் சாதியின மக்கள் இருக்கக்கூடிய அவங்களுடைய குடிசைகள் எல்லாத்தையுமே வந்து கொளுத்துறாங்க. இது வந்து மக்களுடைய மனசுல மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய புள்ளியாக வந்து உருவெடுக்குது. அவங்க எல்லாத்தையும் எப்படியாவது எதுக்கணும் அப்படிங்கிற ஆசை மனசுக்குள்ள இருந்தாலும் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இப்போ இந்த இந்த கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுறதுக்கு முன்னாடி இந்த கீழ் சாதியின மக்களை வந்து இவங்க இவ்வளவு ஒடுக்கி வச்சிருந்தாங்கன்னு நான் முன்ன சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையான என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆதிக்க சாதியினுடைய ஆதிக்க சாதி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வயலுக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்குமே பணம் இல்லாம அவங்க வந்து ஒரு வேலை செய்ய போகணும். அதை பார்த்தீங்கன்னா இவங்க ஊழியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஊழியம் செய்ய போகணும். ஆனா கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஊழியத்திற்கெல்லாம் போக தேவையில்லை. ஏன்னா இவங்க இவங்க வந்து நமக்கு கீழே இல்லை, இவங்க வந்து வேற ஒரு மதத்தை ஃபாலோ பண்றாங்க, அதுக்கான உரிமைகளை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதனால இவங்க எல்லாருமே வந்து சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாங்க ஞாயிற்றுக்கிழமை. இதுவும் மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துச்சு. என்னுடைய வீட்டுல வேலை செய்ய வர சொல்லியிருக்கேன், நீ வராம அங்க போறியா அப்படிங்கிறதும் வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துது. இதெல்லாமும் ஒரு பக்கம் ஆதிக்க சாதி மனசுக்குள்ள வந்து புழுங்கிட்டு இருக்கு. இப்போ சேர்தலா அப்படிங்கிற கிராமத்துல நங்கேலின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா முளைவரி வந்து வசூலிக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. பொதுவாக அந்த ஆதிக்க சாதியின ஆட்கள் வருவாங்க. பெண்கள் வந்து தங்களுடைய மார்பை காட்டிட்டு திறந்து போய் நிக்கணும். அவங்க அதை பார்த்து ஒரு வரி வந்து விதிப்பாங்க, நம்ம கொடுக்கணும். ஒருவேளை உங்களுடைய அந்த பெண்ணினுடைய மார்பகங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரி போடுவாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சகிக்க முடியாத ஒரு ஒரு பொண்ணு என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய மார்பகத்தை அறுத்து வாழை இலையில வச்சு கொண்டு வந்து இந்த இதான் உனக்கு பிரச்சனையா இருக்கு, இந்தா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்ததாகவும், அந்த பொண்ணு அதுக்கப்புறம் இறந்து போனதாகவும், அந்த இறந்து போன பொண்ணை தீயில எரிக்கும் பொழுது அவருடைய கணவரும் அந்த சிதையில விழுந்து எரிஞ்சு போனதாகவும், அந்த இடம் வந்து இன்னைக்கும் முளைச்சி பரம்பு அப்படின்னு சொல்லப்படுவதாகவும் வந்து சொல்றாங்க. இதற்கு பெரிய சான்றுகள் இல்லைனாலும் அந்த இடம் வந்து முளைச்சி பரம்புன்னு சொல்லப்படக்கூடியதாக இருக்கனால இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கும் வந்து அந்த பெண்ணுக்கு சிலை வைக்கணும் அப்படின்ற கோரிக்கை எல்லாமும் மக்கள் வந்து அரசாங்கத்திடம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து ஏதோ ஒரு மலையாள படத்துல நான் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம், அந்த படம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா நான் சொன்ன அந்த முளைகளை வெட்டி கொடுத்த அந்த அந்த சீன் வந்து ஒரு மலையாள படத்துல பார்த்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க, மற்றவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டும், அதை வந்து பார்க்கட்டும். இப்படி இந்த ஆதிக்க சாதியினுடைய கொடுமைகள் தாழாமல் எப்ப விடுதலை கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காங்க நாடார் இன மக்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா சிப்பாய் கலகம் நடக்குது. சிப்பாய் கலகம் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கிழக்கிந்திய கம்பெனியில தான் நம்ம வந்து அப்போ வந்து இந்தியா வந்து அடைப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு விக்டோரியா மகாராணி வந்து அந்த ஆட்சியை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்ப எடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய மத உணர்வுகள்ல நாங்க வந்து தலையிட மாட்டோம், இந்தியாவுக்குன்னு என்னென்ன மத கட்டுப்பாடுகளோ இல்லை மத சுதந்திரம் இருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆதிக்க சாதியினரெல்லாம் வந்து உற்சாகம் பொங்குது. இத்தனை நாள் வந்து கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே பூந்துட்டோம்னு சொல்லி எங்களை வந்து இது பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, எங்களை வந்து கட்டி போட்டிருந்தீங்கல்ல, இதுக்கு மேலே பாருங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த அந்த அது வந்ததுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா இந்து நாடார் பெண்கள் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏர் உழுவாங்க இல்லையா, மாடு கட்டி ஏர் உழுகிறதுல அந்த மாட்டை அவுத்து விட்டுட்டு மாடத்தி அப்படிங்கிற ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து அந்த ஏர்ல கட்டி உழவு போனதாகவும், அந்த மற்ற பெண்கள் எல்லாத்துக்கும் மேலேயும் தென்னை ஓலைகளை தலையில கட்டி வச்சுட்டு ஆடை இல்லாம நடக்க விட்டதாகவும் கூட வந்து நிறைய சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மக்கள் வந்து அடுத்து நமக்கு என்ன சான்ஸ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கொட்டாரம் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மத வாரியாக பிரிஞ்சிருக்கிற மக்கள் வந்து ஒண்ணு சேர்றாங்க. ஹிந்து கிறிஸ்தவ நாடார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கலவர கலவரம் ஏற்படுது. அப்போ மணக்கோலத்துல இருக்கிற கூடிய ஒரு பெண்ணை தாலி அறுத்து வந்து அந்த இடத்துல வந்து கொலை பண்றாங்க ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள். இன்னமும் வந்து அந்த இடம் வந்து தாலியறுத்தான் சந்தை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இரணியல் சந்தை அப்படிங்கிற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இந்த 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 தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த மக்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து போராடுறாங்க. மிகப்பெரிய தாக்குதல் எல்லாமே நடக்குது. இதை எல்லாத்தையுமே வந்து அந்த கோர்ட்டுக்கு வந்து அனுப்புறாங்க. இதை வந்து விசாரிக்கணும், நீங்க வந்து தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி ஆங்கிலேயர்கிட்ட வந்து அனுப்புறாங்க. அப்ப தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்புல தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, தோல் சீலை நீங்க வந்து அணியலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல ஆரம்பிச்ச அந்த போராட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தான் நாற்பது வருட காலமாக நடந்த போராட்டத்துல இறுதியாக வந்து நாடார் மக்கள் வந்து வின் பண்றாங்க. தங்களுடைய வீட்டு பெண்கள் வந்து தோல் சீலை அணியலாம் அப்படிங்கிற வந்து தீர்ப்போட தான் வின் பண்றாங்க. இதுக்கு இடையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐயா வைகுண்டர் போன்றவர்களும் வந்து இதற்கெல்லாம் வந்து முன்னோடியாக இதற்கு ஒரு உதவியாக இருந்திருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூக்கள் நீதமுடன் போட தோல் சீலை போடாதே என்று அடித்தானோ சிவனே ஐயா அப்படின்னு ஒரு இடத்துல தோல் சீலை கொடுமையை பற்றியெல்லாம் வந்து சொல்றார். ஐயா வைகுண்டரும் அப்படி சொன்னதுனால இந்த நாடார் மக்கள் வந்து அவ்வளவு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து எடுத்ததாக வந்து சொல்லப்படுது.
பல போராட்டங்களுக்கு பிறகு தங்க தங்களுடைய வீட்டு வீட்டு பெண்மணிகள் என்ன ஆசைப்பட்டாங்களோ அதை வாங்கி தந்த ஒரு பெருமை வந்து நாடார் இன மக்களுக்கு நாடார் இன மக்களை வந்து சேரும். ஒரு ஒரு ஆதிக்க சாதியினால கீழ் சாதியாக கருதப்பட்ட நாடார் மக்கள் எப்படி உயர்ந்தாங்க அப்படின்று கேட்கிற ஒரு வரலாறு, அது ஒரு தனி வரலாறு. அவ்வளவு வந்து இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி. அதுக்காக நான் எல்லாத்தையும் வந்து இப்போ சாதியாக ஒருங்கிணைஞ்சிருங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு சமூகமாக தங்களை எப்படி முன்னேற்றிக்கிறது, இல்லை சமூகமாக முன்னேறது எப்படி அப்படின்றத வந்து நாடாரின மக்கள்கிட்ட வந்து நம்ம கத்துக்கணும். அதனால சாதி வந்து உயர்த்தி பிடிக்கிறேன்னு சொல்லிடாதீங்க. சாதி இல்லை தான், ஆனா சமூகமாக எப்படி முன்னேறி இருக்காங்க அப்படிங்கறத அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். எப்போதும் சொல்றது மாதிரிதான், ஒரு பெண்ணினுடைய உடை அப்படிங்கிறது அவளுடைய விருப்பம். அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ, அவளுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை போடுறதுக்கு அவளுக்கு உரிமை இருக்கு. இந்த ஒரு பிளவுஸ் போடுறதுக்கு பின்னாடியாக இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நாளை நம்முடைய தலைமுறைகளுக்கும் கடத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு படத்துல கூட வந்து அதை சொல்லுவாங்க. சிவகுமார் இருக்கார்ல, நடிகர் சூர்யாவுடைய அப்பா சிவகுமார், அவர் ஒரு படம் நடிச்சிருப்பாரு. அந்த படம் அந்த படம் பேர் எனக்கு ஞாபகம் வரல, ஆஹ் ரோசாப்பூ ரவிக்கைக்காரின்னு நினைக்கிறேன். அந்த படத்துல பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் அவர் டவுன்ல இருந்து அவரோட ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிட்டு வருவாரு. அது வந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்துல யாருமே வந்து பிளவுஸ் போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க பிளவுஸ் போட்டுட்டு தான் வருவாங்க. அவங்க மத்தவங்க எல்லாரும் போடணும்னு ஆசைப்படும் போது அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் விட மாட்டாங்க. ஆனா அதை தெரியாதனமா நான் போட்டுக்கணும்னு எல்லா பெண்களுமே வந்து ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சீனை தான் வந்து தங்கலான் படத்துலயும் வந்து வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஒரு பெண்ணுடைய உடைக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு. ஈஸியா வந்து இங்க பெண்களுக்கு எல்லாமே வந்து கிடைச்சிடல. இவ்வளவு துன்பங்களை தாண்டி தான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஒரு பெண்ணினுடைய உடைக்கு பின்னாடி இவ்வளவு ஒடுக்குமுறைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். இதுல வந்து முக்கியமான விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா இதை பத்தியான நிறைய புத்தகங்கள்லாம் வந்து இருக்கு. அதை நீங்க வந்து வாங்கி படிக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க கீழே சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். இன்னும் வேற எந்த விஷயங்களை பத்தி நம்ம பேசலாம் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.